பேரூராட்சி நிதியை
அனைத்து வார்டுகளுக்கும் பகிர்ந்து கொடு, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
அனைத்து வார்டுகளுக்கும் பகிர்ந்து கொடு. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
எங்கள் வார்டினை புறக்கணிக்காதே,
எங்கள் வார்டினை புறக்கணிக்காதே.
அதிராம்பட்டினம் பேரூராட்சி
அதிராம்பட்டினம் பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிதியை அனைத்து வார்டுகளுக்கும் பகிர்ந்து கொடு.
நிர்வாகமே பேரூராட்சி நிதியை அனைத்து வார்டுகளுக்கும் பகிர்ந்து கொடு, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
எங்கள் வார்டினை புறக்கணிக்காதே,
எங்கள் வார்டினை புறக்கணிக்காதே.
அது சம்பந்தமாக வந்து இருபத்தி ஒரு வார்டுக்கு வந்து தார் சாலை, வடிகால் வசதி இது சம்பந்தமாக வந்து தலா அஞ்சு லட்சம் வீதம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று தீர்மா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது சம்பந்தமாக குறிப்பிட்ட பத்து வார்டுக்கு மட்டும் அவங்க வந்து செஞ்சாங்க. மீத பத்து வார்டு அவங்களுக்கு வேண்டாத வார்டுகளையெல்லாம் ஒதுக்கிட்டு புத புறக்கணிச்சிட்டாங்க. இது சம்பந்தமாக வந்து நாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் பன்னெண்டு மணிலேருந்து நடைபெற்று கொண்டு இருந்தது. பின்னர் வந்து அது சம்பந்தமாக வந்து அது சம பேரூராட்சி நிர்வாகம் ஒன்று என்னன்னு சொன்னாக்க, நாலு மாதத்துக்கு ஒருக்க மூணு மாதத்துக்கு ஒருக்க கூட்டம் போட்டாக்க என்ன அத்தி என்ன பணிகள் பொதுமக்களுக்கு செய்யணும் என்ற ஒரு நடைமுறை தெரியாமல் போய்விட்டது. அது சம்பந்தமாக வந்து பல முறை இது சம்பந்தமாக சொல்லி கேட்டாலும் பேரூராட்சி நிர்வாகம் வந்து தட்டி கழிக்குது. இது சம்பந்தமாக வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து உடன் நடவடிக்கை எடுக்கணும். இது சம்பந்தமாக வந்து எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றப்படாவிட்டால் உள்ளிருப்பு போராட்டம் அடுத்த கட்ட நடவடிக்கையில் எடுப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த முறை நடைபெற்ற தீர்மான கூட்டத்தில் இருபத்தி ஒரு வார்டுகளுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அவங்களுடைய பணிகளை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும். இந்த முறை ஐந்தாண்டு ஐந்தாண்டு நிறைவேறும் நிலையில எந்த ஒரு பணிகளும் சரிவர அதிராம்பட்டினம் வார்டுகளுக்கு செய்யாததுனால இந்த முறை ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து ஒவ்வொரு தெருவுக்கும் தங்களுடைய பணிகளை செய்து கொள்ளலாம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இதுவரையில் பத்து வார்டுகளுக்கு மட்டுமே டெண்டர் அறிவிப்பு கொடுத்து தற்பொழுது பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கிறது.
டெண்டர் கொடுத்தோம்.
மீதமுள்ள வார்டுகளுக்கு, எங்களை போன்ற வார்டுகளுக்கு எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் செய்யாமல் புறக்கணிக்கப்பட்டு உள்ளதால் நாங்கள் தற்போது உள்ளிருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறோம். மேலும் மாதம் மாதம் இல்லை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு கூட்டம் நடைபெற மன்ற கூட்டம் நடைபெறாத நடைபெறாததால் எங்களால் எந்த ஒரு கோரிக்கையும் மக்கள் கேட்கும் கோரிக்கையும் செய்து கொடுக்க முடியவும் இல்லை. நாங்கள் பல கேள்விகளுக்கு ஆளாகியும் உள்ளோம். இருந்தால் எங்களுக்கு மக்களை பொதுமக்களை திரட்டி நாங்கள் போராட்டம் செய்வதை தவிர எங்களுக்கு வேறு வழி எதுவுமே இல்லை.
பொதுமக்களை திரட்டி பெரிய அளவில் போராட்டம். உங்க பேர்?
என்னுடைய பேர் ஹாஜா மதி, எட்டாவது வார்டுடைய கவுன்சிலர்.
இப்போ வந்து நம்ம பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கவுன்சிலர்கள் வந்து இங்கே வந்து உள்ளிருப்பு போராட்டம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அது எதற்காக என்று அந்த கவுன்சிலரிடம் இப்போது கேட்போம்.
பேரூராட்சியில் ஒவ்வொரு நிதியும் செயல்படுறதுக்கான தேர்தல் வந்ததால் எந்த வேலையும் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. தேர்தல் நடந்த பிறகு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூனில் வந்து கூட்டம் போட்டாங்க. நிறைய வார்டுக்கு வந்து உதாரணம் அதிராம்பட்டினத்தில் எந்த வார்டுக்கும் எந்த வளர்ச்சி பணியும் நடைபெறல, எல்லா வார்டுக்கும் நம்ம வந்து வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு தீர்மானம் போட்டாங்க. அதுபடி எல்லா வார்டுக்கும் இருபத்தோரு வார்டுக்கும் இந்த ஒரு வார்டுக்கு ஐந்து லட்சம் வீதம் வேலை செஞ்சு கொடுக்கணும் தீர்மானம் நிறைவேற்றினாங்க.
ரோடு.
ஆனால் அவங்க தீர்மானம் நிறைவேற்றினது வந்து இப்போ பதினெட்டு ஆறு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் பத்து வார்டுக்கு தான் டெண்டர் விட்ருக்காங்க. மீதமுள்ள வார்டுக்கு டெண்டர் விடலை. மீதமுள்ள வார்டுக்கு டெண்டர் விட்டு எல்லா இருபத்தோரு வார்டுலேயும் எல்லா வார்டுக்கும் சரிசமமாக எப்படி தீர்மானத்தில் நிறைவேற்றினாங்களோ அதுபடி எந்த பார்சியாலிட்டியும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் வேலை செய்யணும்னு வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
நீங்கள் சொல்லுங்கள்.
உள்ளீடு போராட நோக்கம் என்ன?
ம். இந்த உள்ளிருப்பு போராட்டத்தோட நோக்கம் என்னென்னா, இருபத்தி ஒரு வார்டுக்கு தீர்மானம் போட்டு ரோடு வசதி, கழிவு நீர் வாய்க்கால் செல்லும் வசதி போட்டு அனுப்பியிருந்தாங்க. எல்லாருக்கும் வேலை கிடைக்கும்னு சொல்லி நாங்கள்லாம் ரொம்ப இதாக இருந்தோம். கடைசியாக என்னண்டாக்க ஒரு சில குறிப்பிட்ட வார்டுகளுக்கு மட்டும் பணிகளை ஒதுக்கி டெண்டர் விடுக்கிறதுக்கு உள்ள வேலை நடந்துகிட்டு இருக்கு. எங்கள் வார்டெல்லாம் புறக்கணிச்சதுனால நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் பொதுமக்கள் சார்பாக நடத்திட்டு இருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது இருபத்தி ஒரு வார்டுக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரு இருபத்தி ஒரு வார்டுக்கு வந்து நிதி ஒதுக்காமல், அதாவது குறிப்பிட்ட பத்து வார்டுக்கு மட்டும் நிதி ஒதுக்கப்பட்டது. அது சம்பந்தமாக வந்து டெண்டர் நோட்டீஸ் வந்து நேற்று வந்தது. அது சம்பந்தமாக அதை தகவல் அறிந்து இன்று வந்து நான் ஒரு பன்னெண்டு மணி போல் ஒரு உள்ளிருப்பு ஆர்ப்பாட்டம் செஞ்சு கொண்டு இருந்தேன். பின்னர் வந்து அந்த இருக்கிற கவுன்சிலர்கள் எல்லாரும் வந்து நமக்கு ஆதரவாகவும் அவங்களுடைய தெருவுக்கு கோரிக்கையும் எங்களுக்கும் முக்கியம் என்று நினைத்து அவங்களும் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. அதான் வேற ஒன்று.
நம்ம அதிராம்பட்டினத்தில் கடற்கரையுடைய நிலைப்பாடு எல்லாருமே அறிவாங்க. அதில் ரொம்ப சாக்கடையும் ரொம்ப ரோடுகள் கூட ஒரு வளர்ச்சி பணி இல்லாமல் ரொம்ப மழுங்கி போய் கிடக்குது. இந்த லாஸ்ட் நேரத்தில் கிடைக்கக்கூடிய இந்த அஞ்சு லட்ச ரூபா வச்சாவது ஏதாவது சாக்கடை இது கிளியர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட இந்த அதில் இப்போ அதிராம்பட்டினம் பேரூராட்சி வந்து நமக்கு சாதகமாக எதுவுமே செய்கிறது இல்லை. இப்போ இருபத்தி ஒரு வார்டுக்கு செய்யக்கூடிய பணியை வந்து பத்து வார்டுகளுக்கு மட்டும்தான் இதுவரை செய்து தீர்மானமும் போட்டு டெண்டர் விடுவதற்காக எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இதை எதிர்த்து நாங்கள் புறக்கணிப்பு செய்கின்றோம்.
நிறைவேறாவிட்டால் அடுத்த கட்டம் நாங்கள் குறிப்பிட்ட கவுன்சிலர்கள் சேர்ந்து உண்ணாவிரதம் போராட்டம் கண்டிப்பாக நடத்துவோம். அது சம்பந்தமாக விரைவில் தேதி அறிவிக்கப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு வார்டுக்கு அஞ்சு லட்சம் ரூபா மெயின் வேலை செய்வதாக இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இருக்கிறது ரெண்டு மாதம் தான் மாதிரி எலெக்ஷனுக்கு. அதுக்குள்ளே இந்த ரோடுகளை போட்டாகணும். நாங்களும் மக்களிடத்தில் எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டோம். இப்போ வந்து கடைசியில் வந்து ஒரு குறிப்பிட்ட வார்டுகள் மட்டும் வேலை நடக்கிறதா சொல்லி அஜெண்டா அனுப்பியிருக்காங்க. என்னுடைய வார்டு எல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்காக இந்த உள்ளீர் போராட்டத்தை கலந்து கொண்டிருக்கேன்.